வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற புத்தகம் அல் குரானின் Bring Out the Magic in Your Mind.
ஆமா.
நீங்க அனுப்புன குறிப்புகளை பார்த்தா இது நம்ம மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு பெரிய சக்திய எப்படி வெளிக்கொண்டு வரதுன்னு சொல்லுது.
சரியா சொன்னீங்க. ஆனா இதை எழுதிய அல் குரான் தன்னை சும்மா ஒரு எழுத்தாளர்னு சொல்லிக்கல.
இல்லையா?
உலகின் தலைசிறந்த மனதை படிப்பவர், மிகச்சிறந்த மனோதந்திர நிபுணர்னு ரொம்ப தைரியமா அறிவிச்சுக்கிறார்.
ஓ, அப்படியா? கேட்பதற்கே ஆச்சரியமா இருக்கு. அவர் செஞ்சதா சொல்லப்படுற விஷயங்கள் இன்னும் பிரமிப்பா இருக்கு. செய்தித்தாள் தலைப்பு என்னவா இருக்கும், தேர்தல் முடிவுகள் எப்படி வரும்,
ஏன் 2 வாரம் கழிச்சு நடக்க போற குதிரை பந்தயத்தோட முடிவை கூட துல்லியமா கணிச்சதா சொல்றார்.
ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அவர் இத மாயாஜாலம்னு சொல்லல.
ஆமா, அதுதான் முக்கியம்.
பியூர் சைக்காலஜி, அதாவது பியூர் சைக்காலஜின்னு சொல்றாரு.
கரெக்ட். அந்த வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம். அவர் தன்னை ஒரு மந்திரவாதியா காட்டிக்க விரும்பல. இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு திறமை, அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லித்தர ஒரு பயிற்சியாளரா தான் தன்னை பாக்குறார்.
அப்போ இந்த புத்தகத்தோட நோக்கமே லாட்டரி சீட்டு வாங்கியோ குதிரை பந்தயத்திலேயோ நேரத்தை வீணடிக்காம.
ஆமா, அதுக்கு பதிலா நமக்குள்ளேயே இருக்கிற அந்த அலாவுதீன் அற்புத விளக்கை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லித் தர்றதுதான்.
சரி, அப்போ அந்த அற்புத விளக்கை எப்படி தேய்க்கிறதுன்னு பாப்போம். இந்த மன மாயாஜாலத்தோட முதல் படி, இல்ல அடித்தளம்னே சொல்லலாம், ஆசிரியர் சொல்றது நம்பிக்கை.
ஆமா, அசைக்க முடியாத நம்பிக்கை. வெற்றி பெற்ற மனுஷங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு பொதுவான விஷயம் அதுதான் ஆணித்தரமா சொல்றார்.
இது விளக்குறதுக்கு அவர் சொல்ற உதாரணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தவையா இருக்கே.
ஆமா, பிரான்ஸ்ல இருக்கிற லூர்து நகர்ல நடந்ததா சொல்லப்படுற ஒரு சம்பவத்தை எடுத்துக்கலாம். கேப்ரியல் கார்கம்னு ஒருத்தர்.
ஆமா, குறிப்புகள்ல பார்த்தேன், இடுப்புக்கு கீழே கம்ப்ளீட்டா செயலிழந்து போயிட்டார். மருத்துவ உலகமே கைவிரிச்ச ஒரு நிலை.
அதேதான், அவரோட முதுகெலும்புல கடுமையான காயம், நகரக்கூட முடியாதுன்னு சொல்லிருக்காங்க. அப்படிப்பட்டவர்
எப்படி நடந்தார்?
இங்கதான் ஆசிரியரோட வாதம் ஆரம்பிக்குது. லூர்து நகருக்கு போனதும் அந்த இடத்தோட புனிதத்தன்மை மேல அவருக்கு திடீர்னு ஒரு தீவிரமான நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.
சரி.
அந்த நம்பிக்கை மனசுல வேரூன்றின அடுத்த கணம் அவரால எழுந்து நிக்க முடிஞ்சிருக்கு. 24 மணி நேரத்துக்குள்ள எந்த உதவியும் இல்லாம நடக்க ஆரம்பிச்சிட்டார்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. 60 மருத்துவர்கள் அவரை பரிசோதித்து இந்த குணமடைதலை விஞ்ஞானபூர்வமாக விளக்கவே முடியாதுன்னு சான்றளித்ததாகவும் புத்தகம் சொல்லுது.
இந்த இடத்துல தான் ஆசிரியர் அறிவார்ந்த சந்தேகத்தை விட உணர்வுபூர்வமான நம்பிக்கை எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு வாதிக்கிறார்.
அதாவது இது எப்படி சாத்தியம் என்ற கேள்வியே அவர் கேட்கவே இல்லை.
கேட்கவே இல்ல. இது சாத்தியம்னு முழுசா 100% நம்பினார். அந்த மனநிலைதான் மாற்றத்தோட திறவுகோல் என்கிறார். சந்தேகம்ங்கிற சின்ன கீறல் விழுந்தா கூட அந்த மாயாஜாலம் வேலை செய்யாது.
இன்னொரு உதாரணம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு குடும்பத்ததவிய பத்தியது.
ஆமா, அந்த சக்தி மாத்திர கதை.
ஒரு நாள் காலையில ரொம்ப சோர்வா உணர்ந்திருக்காங்க. ஆனா அன்னைக்கு வீட்ல மலையளவு வேலை இருந்திருக்கு. அப்ப அவங்க தோழி ஒரு சக்தி மாத்திரையே கொடுத்திருக்காங்க.
அதை சாப்பிட்டதும் அவங்களுக்கு எங்க இருந்து தான் அந்த சக்தி வந்துச்சுன்னே தெரியல. துணி துவைக்கிறது, வீட்டை சுத்தம் செய்யறதுன்னு எல்லா வேலையும் ஆசராம செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ஆனா கதையோட சுவாரஸ்யமே அதுக்கப்புறம் தான்.
ஆமா, வேலை முடிஞ்ச பிறகுதான் தெரியுது அவங்க சாப்பிட்டது சக்தி மாத்திரையே இல்ல,
அவங்க குழந்தை விளையாட வச்சிருந்த ஒரு சாதாரண மிட்டாய்.
கரெக்ட். இதுதான் பிளாசிபோ எஃபெக்ட்னு நாம இன்னைக்கு சொல்றோமா?
சொல்லப்போனா அதோட ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அது. இங்க மருந்து வேலை செய்யல, மருந்தின் மீது வைக்கப்பட்ட அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை தான் மூளையில ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தி உண்மையான ஆற்றலை கொடுத்திருக்கு.
அப்போ செயல் முக்கியம் இல்ல, அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கை தான் முக்கியம்னு சொல்றார்.
ஆமா, மருக்கள் நிறைந்த ஒரு நோயாளிக்கு இன்னொருத்தர் வந்து நான் உன் மருக்களை எண்ணுகிறேன், இது மறைந்து விடும்னு சொன்னதும் ஒரு வாரத்துல அது மறைஞ்சு போனதாவும் சொல்றார். இது கிட்டத்தட்ட மந்திர மாதிரி தான் இருக்கு.
ஆனா இதுல ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் முன்வைக்கிறார் இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். இந்த சக்தி ஒரு இருமுனை கத்தி மாதிரி. இத நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினா நல்லது நடக்கும்.
சரி.
ஆனா தீய நோக்கங்களுக்காக ஒருத்தரை பழிவாங்கவோ கெடுக்கவோ பயன்படுத்தினா அது பூமராங் மாதிரி திரும்பி வந்து அதை பயன்படுத்தியவரையே அழிச்சிடும்னு கடுமையா எச்சரிக்கிறார்.
ஓகே.
நல்ல மாயாஜாலம், தீய மாயாஜாலம் ரெண்டுமே ஒரே கொள்கையின் அடிப்படையில தான் செயல்படுது. அதனால நம்ம நோக்கம் ரொம்ப சுத்தமா இருக்கணும்னு வலியுறுத்துறார்.
இந்த நம்பிக்கையின் சக்தி என்பது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா பகுத்தறிவு உள்ள நம்ம மனசுல சரி, இது எப்படி வேலை செய்யுது என்ற கேள்வி இயல்பாகவே எழும். ஆசிரியர் இதுக்கு ஏதாவது விஞ்ஞான விளக்கம் கொடுக்கறாரா?
கொடுக்க முயற்சி பண்றாரு. அது எந்த அளவுக்கு சமகால அறிவியலோடு ஒத்து போகுதுங்கிறது விவாதத்துக்குரியது. ஆனா அவரோட தத்துவத்தை புரிஞ்சுக்க இது அவசியம்.
என்ன சொல்றார்?
நம் உடல் மின்சாரத்தால் ஆனதுன்னு அவர் சொல்றார். நாம எல்லாரும் ஒரு விதமான மின்காந்த பொருளில், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ்ல மூழ்கியிருக்கோம். இந்த பிரபஞ்சம் முழுக்க இந்த சக்தி பரவி இருக்கு.
இதுக்கு அவர் ஏதாவது ஆதாரம் காட்டுறாரா?
ஒரு எளிமையான உதாரணம் சொல்றாரு. இருட்டுல உங்க தலைமுடிய வேகமா சீவினா சில சமயம் சடசடாமி சத்தம் கேட்டு சின்னதா தீப்பொறி வர்றத கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா, கவனிச்சிருக்கேன்.
அதுதான் உங்க உடம்புல இருக்கிற மின்சாரம், அந்த பிரபஞ்ச சக்தியோட ஒரு சின்ன வெளிப்பாடுங்கிறாரு.
ஓகே, இந்த மின்காந்த சக்தியை நம்ம எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்துறது? இதுக்கு அவர் ஒரு சுவாரஸ்யமான ஆலோசனையை தர்றாரு.
ஆமா, நாம தூங்கும்போது படுக்கையோட தலைப்பகுதி வடக்கு திசைய நோக்கி இருக்கணுமா.
ஏன் அப்படி?
அப்படி செஞ்சா பூமியோட காந்த துருவத்துக்கு இணையா நம்ம உடல் இருக்கும். இதனால பிரபஞ்சத்திலிருந்து வர்ற அந்த காந்த சக்தியை நம்ம உடல் அதிகமா இருக்கும், நம்மளோட சொந்த காந்த சக்தியும் அதிகரிக்கும்னு சொல்றார்.
ஓஹோ, இது நல்ல அமைதியான தூக்கத்துக்கும் உதவுமா இல்லையா?
ஆமா, அப்படியும் சொல்றாரு.
இது கேட்க கொஞ்சம் விசித்திரமா தான் இருக்கு. ஆனா அவருடைய தத்துவத்தோட ஒரு பகுதியா இதை பார்க்கணும்னு தோணுது. சரி, இந்த சக்தியை அதிகரிக்க வேற என்ன வழிகள் இருக்கு?
இங்கதான் நேர்மறை மற்றும் எதிர்மறை எண்ணங்களோட பங்கு வருது. நம்பிக்கை, அன்பு, வெற்றி போன்ற நேர்மறையான வார்த்தைகளும் எண்ணங்களும் நம்மள ஒரு காந்த மாதிரி செயல்பட வைக்குமா.
அது நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை ஈர்க்கும்.
கரெக்ட்.
ஆனா பயம், சந்தேகம், தோல்வி போன்ற எதிர்மறை எண்ணங்கள் அந்த மின்காந்த சக்தியோட நம்ம தொடர்பை துண்டிச்சிடும்னு சொல்றாரு.
இதுல ரொம்ப சுவாரஸ்யமா ஒரு விஷயம் சொல்றாரு. கைகளையோ கால்களையோ குறுக்கா மடிச்சு வச்சுக்கிட்டா இந்த சக்தியை பெற நம்ம ஆற்றல் தடைப்படுமா.
ஆமா, ஆனா அதே சமயம் உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் பேசுறதையோ இல்ல ஒரு எதிர்மறையான சூழ்நிலையோ நீங்க எதிர்கொள்ளும்போது சரியா சொன்னீங்க.
அப்போ நாமளே அப்படி செஞ்சுக்கலாம்.
அவங்களோட தீய தாக்கங்கள்ல இருந்து உங்களை காப்பாத்திக்க நீங்களே வேணும்னே கைகளையோ கால்களையோ குறுக்க வச்சுக்கலான்னு ஒரு டிப்ஸ் கொடுக்கறாரு. இது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படுமா.
எண்ணங்களை பத்தி அவர் சொல்ற ஒரு ஒப்புமை ரொம்ப அருமையா இருக்கு. நம்ம மனசு ஒரு அமைதியான குளம் மாதிரி.
ஆமா, அதுல வீசப்படுற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு கல் மாதிரி.
எதிர்மறை எண்ணங்கள் சின்ன சின்ன கூழாங்கற்கள் மாதிரி சின்ன அலைகளை உருவாக்கும்.
ஆனா ஒரு சக்தி வாய்ந்த நேர்மறை எண்ணமோ ஒரு பெரிய கல்ல போல ரொம்ப சக்தி வாய்ந்த அலைகளை உருவாக்கி அந்த சின்ன அலைகளை ஈஸியா ஜெயிச்சிடும்னு சொல்றார்.
சரிதான்.
இந்த சக்தியை இன்னும் அதிகரிக்க உடலுக்கும் ஒரு பயிற்சி சொல்றார். ஃபிஜி தீவுல தீ மிதிக்கிறவங்க, யோகிகள், திபெத்தியர்கள் எல்லாரும் பயன்படுத்துற ஒரு டெக்னிக்.
ஆழ்ந்த சுவாச பயிற்சி.
ஆமா, திறந்த வெளியிலயோ இல்ல ஜன்னல் பக்கத்துலயோ நின்னு மெதுவா ஆழமா மூச்ச உள்ளிழுத்து வெளியிடணும். முழுமையான ஆக்சிஜன் உள்வாங்குதல் நம்ம உடலோட பேட்டரிய ரீசார்ஜ் செய்யற மாதிரி.
அப்போ நம்பிக்கை தான் எரிபொருள்னா அதை சரியான வழியில செலுத்த ஒரு இன்ஜின் வேணும். ஆசிரியர் அதுக்கு சொல்ற வழிமுறை தான் காட்சிப்படுத்துதல், அதாவது விஷுவலைசேஷன் இல்லையா?
கரெக்ட். இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான பயிற்சி. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்க மனக்கண்ல ஒரு படமா பார்க்கணும்.
வெறும் வார்த்தைகளா நினைக்கிறத விட ஒரு தெளிவான திரைப்படமா ஓட்டணும்.
ஆமா. இதுல அவர் சொல்ற முக்கியமான விஷயம், பொதுவா இருக்கக்கூடாது, ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும்.
உதாரணத்துக்கு, எனக்கு ஒரு கார் வேணும்னு நினைக்கிறது மட்டும் போதாது.
நிச்சயமா போதாது. அது என்ன மாடல் கார், என்ன நிறம், அதோட சீட்டு லெதரா இல்ல துணியா, ஸ்டியரிங் வீல பிடிக்கும்போது எப்படி உணர்வீங்க,
புது காரோட வாசனை எப்படி இருக்கும்?
ஆமா, இப்படி எல்லா விவரங்களோடவும் நீங்க அதை கற்பனை பண்ணணும். அந்த காரை நீங்க ஓட்டிட்டு போற மாதிரியும் உங்க வீட்டு முன்னாடி பெருமையா நிறுத்தி வைக்கிற மாதிரியும் பார்க்கணும்.
அந்த படம் எவ்வளவு தெளிவா இருக்கோ அவ்வளவு வேகமா அது நடக்கும்னு சொல்றாரு.
கரெக்ட். இதுல அடுத்த கட்டம் இன்னும் முக்கியமானது.
உணர்ச்சி தான் ரகசியம்.
ஆமா, ஃபீலிங் is the secret. வெறும் படத்தை மட்டும் பார்த்தா பத்தாது. இதுதான் இந்த பயிற்சியோட ஆன்மா. அந்த கார் உங்களுக்கு ஏற்கனவே கிடைச்சிட்டா எப்படி உணர்வீங்க?
அந்த சந்தோஷம், அந்த பெருமை,
அந்த திருப்தி, அந்த உணர்வை நீங்க இப்போதே இந்த நிமிஷத்திலே முழுசா உணரணுமா. அந்த உணர்வு தான் உங்க ஆழ் மனசுக்கு நீங்க அனுப்புற சிக்னல்.
இது எனக்கு வேணும்னு கேட்கறத விட இது எனக்கு கிடைச்சிடுச்சுன்னு உணருது பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
சரிதான். இதுக்கு அவர் ஒரு அருமையான நடைமுறை ஆலோசனையும் சொல்றார்.
ஆமா, அந்த வீடு வாங்குற உதாரணம்.
உங்களுக்கு ஒரு புது வீடு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீட்டுக்காக இப்பதே ஒரு சின்ன பொருளை வாங்குங்க. ஒரு பூஜாடியோ, ஒரு தரைவிரிப்போ, இல்ல ஒரு சாவிக்கொத்தோ.
அப்படி வாங்குறது அந்த வீடு ஏற்கனவே அவங்களுக்கு சொந்தமாயிடுச்சுங்கிற நம்பிக்கையை நம்ம ஆழ் மனசுல விதைக்கும்.
ஆமா, அது ஒரு விதமான முன்பணம் மாதிரி. அந்த படத்தை மனக்கண்ணுல தெளிவா உணர்ச்சியோட வச்சிருக்கிறது மட்டும்தான் உங்க வேலை.
அது எப்படி சாத்தியமாகும், அதுக்கு பணம் எங்கிருந்து வரும்னு நாம கவலைப்பட தேவையில்லை.
தேவையே இல்ல. அந்த எப்படிங்கிறத உங்க ஆழ்மனம் மாத்துக்கும். அதுதான் பிரபஞ்ச சக்தியோட சேர்ந்து உங்க இலக்க அடையறதுக்கான வழிகள், மனிதர்களை, சந்தர்ப்பங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்னு ஆசிரியர் உறுதியா சொல்றாரு.
நீங்க இப்போ ஆழ்மனம்னு சொன்னீங்க, சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த புத்தகத்தின்படி இந்த முழு மாயாஜாலத்தையும் நிகழ்த்துறதே நம்மளோட ஆழ்மனம் தான் இல்லையா?
ஆமா, அது ஒரு தனி சக்தி மாதிரி செயல்படுது. நம்மளோட விழிப்புணர்வு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், தர்க்கம் பண்ணும், சந்தேகம் கொள்ளும், கேள்வி கேட்கும்.
ஆனா ஆழ்மனம் அப்படி இல்லை.
இல்லவே இல்ல. அது நம்ம உடம்புல இதயம் துடிக்கிறது, நாம சுவாசிக்கிறது மாதிரி தானியங்கி வேலைகளை பாக்குது. அது ஒருபோதும் தூங்குறதில்ல, நாம குடுக்கற கட்டளைகளுக்கு கீழ்ப்படியுது.
நீங்க எதை உண்மையா நம்புறீங்களோ அதை கிடைக்க கொடுக்கறது தான் அதோட வேலை.
சரிதான். அது எப்படி நம்ம கிட்ட பேசும்?
உள்ளுணர்வுகள், ஹன்ச்சஸ்.
கரெக்ட். ஆசிரியர் தன்னோட துல்லியமான கணிப்புகளுக்கு காரணம் தன் உள்ளுணர்வுகளை தயக்கமே இல்லாம கேள்வி கேட்காம பின்பற்றதுதான்னு சொல்றார்.
ஆழ்மனம் உங்களுக்கு ஒரு வழியை காட்டும்போது ஏன், எதுக்குன்னு நம்ம தர்க்க மனதால கேள்வி கேட்காம உடனே செயல்படணும்னு ரொம்ப வலியுறுத்துறார்.
ஆமா, அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தையே உதாரணமா சொல்றார். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக குதிரைப்பந்தய முடிவுகளை கணிச்சப்போ பந்தயத்துல பணம் கட்ட வேண்டான்னு ஒரு உள்ளுணர்வு சொன்னதாம். இன்னொரு உள்ளுணர்வு அப்படி பணம் கட்டினா கணிப்பு தவறாயிடும்னு எச்சரிச்சுதான்.
அவர் அதை கேட்டு பணம் கட்டாம இருந்திருக்கிறாரு.
ஆமா, கணிப்பு 100% சரியா இருந்திருக்கு.
இது ஒரு முக்கியமான பாடம். நம்ம ஆழ்மனம் நம்மளை விட பெரிய சித்திரத்தை பாக்குது.
ஆமா, அதுக்கு தெரியும் எது நமக்கு நல்லதுன்னு. ஆனா நாம நம்மளோட சின்ன புத்திய வச்சு அதை அலசி ஆராய்ஞ்சு அந்த வாய்ப்பை நழுவ விட்டுடுறோம்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த அவசர உலகத்துல இவ்ளோ இரைச்சல்ல அந்த ஆழ்மனசோட மெல்லிய குரலை நாம எப்படி கேட்கறது?
அதுக்குதான் தியானமும் அமைதியும் அவசியம்னு சொல்றார். தினமும் கொஞ்ச நேரமாவது இந்த உலகத்தோட இரைச்சல்கள்ல இருந்து விலகி ஒரு தனிமையான இடத்துக்கு போகணும்.
அது நம்ம படுக்கறையா இருக்கலாம், இல்ல ஒரு பூங்காவா இருக்கலாம்.
எங்க வேணா இருக்கலாம். அங்க போய் கண்ணை மூடி உங்க எண்ணங்களை அமைதிப்படுத்தி ஒரு கேட்கும் மனநிலையில இருக்கணும்.
அதாவது நாம கேள்வி கேட்டு பதில் தேடுறதை விட பதில்கள் தானா வர்றதுக்கு இடம் கொடுக்கணும்.
அருமையா சொன்னீங்க. அப்படி நீங்க அமைதியா இருக்கும்போது திடீர்னு ஒரு யோசனை வரும். ஒரு குறிப்பிட்ட நபரை பார்க்கணும்னு தோணும், இல்ல ஒரு புத்தகத்தை படிக்கணும்னு தோணும்.
அதுதான் உங்க ஆழ்மனம் உங்களுக்கு கொடுக்கற வழிகாட்டுது.
அதேதான். ஆசிரியர் சொல்ற ஒரு உதாரணத்துல ஒருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகணும்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லுச்சான். எதுக்குன்னே தெரியாம அங்க போனப்போ பல வருஷமா சந்திக்காத ஆனா தொழில் ரீதியா உதவக்கூடிய ஒரு நண்பரை சந்திச்சதா சொல்றார்.
இது தற்செயல் இல்ல, இது ஆழ்மனதின் வழிகாட்டுதல் என்கிறார்.
ஆமா.
ஆக அல் குரானோட இந்த புத்தகத்தை சுருக்கமா பார்த்தா, அசைக்க முடியாத நம்பிக்கை, உணர்ச்சிகளோடு கூடிய தெளிவான காட்சிப்படுத்துதல், அப்புறம் தியானம் மூலமா நம்ம ஆழ்மனசோட தொடர்பு கொண்டு
அதோட வழிகாட்டுதலை பின்பற்றுறது.
இந்த மூன்றும் சேர்ந்தா நம்ம வாழ்க்கையில விரும்பின மாற்றங்களை கொண்டு வர முடியும்.
ஆமா, இது ஏதோ மாயமோ மந்திரமோ இல்ல, இது தூய உளவியல்ங்கிறது தான் ஆசிரியரோட மையக்கருத்து.
இது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் பயன்படுத்தப்படாம உறங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் சக்தியை பற்றியது.
ஆமா, நாம எப்படி சிந்திக்கிறோமோ அப்படியாகிறோம் அப்படின்றது இது அழுத்தமா சொல்லுது.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மனுஷங்களுக்கு 72,000 நரம்பு மையங்கள் இருக்கு. ஆனா நாம அதுல சில ஆயிரத்தை மட்டும்தான் பயன்படுத்துறோம். கண்கள் இல்லாமலேயே பாணும் திறன், அடுத்தவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிற திறன் மாதிரி பல ஆற்றல்கள் நம்ம கிட்ட உறங்கிக்கிட்டு இருக்குன்னு ஆசிரியர் நம்புறார்.
ஆமா.
ஒருவேளை அப்படிப்பட்ட ஆற்றல் உண்மையிலேயே நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வெளிப்படுத்தப்பட காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் சக்தியா இருக்குமானால், அதோட சாத்தியங்கள் என்னவா இருக்கும்?